வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் நகரம் கும்பகோணத்திலிருந்து. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த ஜோதிடத்தில் கோடான கோடி விஷயங்கள் இருக்குது. அதுலேயும் எவ்வளோதோ விஷயங்கள் இலைமறை காயாக இருக்குது. அதில் ஒரு விஷயத்தை பார்ப்போம். ஒவ்வொரு தாவரத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கட்டத்துக்கும், அதாவது ஜோதிட ரீதியாக ஜாதக ரீதியாக ஜோதிட அந்த ராசி கட்டத்துக்கும் ஒவ்வொரு செடிக்கும் வந்து தொடர்பு உண்டு. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பதிவில் இந்த இரண்டாம் இடத்தோட தொடர்புள்ள ஒரு செடியை பார்ப்போம். கோடான கோடி ரகசியங்கள் அடங்கியதான் ஜோதிட விதிகள். அதில் ஒரு விதியை பார்ப்போம். இந்த ஜாதக ரீதியாக லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தை தனம், வாக்கு, வித்தை, குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. தனம் என்றால் பணம், வாக்கு என்றால் நம்ம பேசுகிற வாக்கு, வித்தைனா கற்றுக்கிற தொழில், குடும்பம்னா நம்ம குடும்பம் நடத்துகிற குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களை குறிப்பிடக்கூடிய இடம்தான் இந்த இரண்டாம் இடம். கிட்டத்தட்ட ஒரு ஆதி காலத்தில் அவங்க அப்போல்லாம் ஏது விளக்கு, மின் ஒளிலாம் ஏது? பொதுவாகவே விளக்கு வெளிச்சத்தை வச்சு தான் அப்போ வந்து வாழ்ந்திருக்காங்க. அப்போ இந்த இரண்டாம் இடம் சுபத்தன்மையோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இரண்டாம் இடத்துக்கும் ஒரு செடிக்கும் ஒரு கனெக்ட் உண்டு. அது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா ஆமணக்கு செடி. ஆனால் செடியின் பேரை பாதி தான் சொல்கிறாங்க. அந்த செடியின் முழுமையான பேர் சொல் ஆ மணக்கு, சொல்லா மணக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சொல்லா மணக்குனா பொதுவாக வீட்டில் இந்த குழந்தைங்களுக்கு சோறு ஊட்டும்போது பார்த்தீங்கன்னா ஆ காட்டு அப்படிம்பாங்க. அப்போ ஆனா எதை குறிக்குது? வாயை குறிக்குது. சொல்லுங்கிறது நம்மளோட சொல்லை குறிக்கிறது. சொல் ப்ளஸ் ஆ, வாயிலேருந்து வர்ற வார்த்தை மணக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சொல்லாமணக்கு எண்ணெயை பயன்படுத்தணும். மனிதனாக இருந்து நம்ம உடம்புலேருந்து வர்ற வார்த்தை மணக்கணும். நம்ம வாயில் நாற்றம் இருக்கக்கூடாது, வாய் நா வாய் துர்நாற்றம் இருக்கக்கூடாது, சொல்கிற பேச்சு மணக்கணும், சொல்கிற பேச்சு சிறக்கணும், வயிறு சுத்தமாக இருக்கணும்னா சமையலில் கண்டிப்பாக இந்த சொல்லாமண சொல்லாமணக்கு எண்ணெயை பயன்படுத்தணும். அது இப்போ எப்படி சொல்கிறாங்கன்னா ஆமணக்கு எண்ணெயை வந்து விளக்கெண்ணெய்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் எந்த வீட்லேயும் விளக்கெண்ணெய் வாங்குறதும் இல்லை, பயன்படுத்துகிறதும் இல்லை. இந்த விளக்கெண்ணெயை நீங்கள் உள்ளுக்கு யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்கள் வாய் குடல் எல்லாமே சுத்தமாகும். வாய் சுத்தமாக நாறாது. நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் நீங்களாம் பாருங்கள், இப்போல்லாம் எல்லோரும் எல் யார் வாய் பார்த்தாலும் நார தான் செய்யுது. இந்த சொல்லாமணக்கு எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண வாய் நாறாதுங்க. அந்த எண்ணெய்க்கு பேர் எதுக்கு விளக்கெண்ணெய்னு வச்சாங்கன்னா, ஆதி காலத்தில் விளக்கு எண்ணெயில் மட்டும்தான் வீட்டில் தீபம் ஏற்றுவாங்க. விளக் அந்த விளக்கெண்ணெயால் தீபம் ஏற்றும் போது மட்டும்தான் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகமாக ஏற்படும். என்ன காரணம்னா இரண்டாம் இடத்தோட சம்மந்தப்பட்ட சொல், தனம், வாக்கு, வித்தை, குடும்பம், இந்த குடும்பத்துக்கான ஒரு எண்ணெய் தான் இந்த ஆமணக்கு எண்ணெய். சொல்லாமணக்கு எண்ணெய் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த குடும்பம் செல்வ செழிப்பாக இருக்கும். ஆனால் இப்போ யாரும் விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணுறதில்ல. இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணி பாருங்கள். உடலுக்கும் யூஸ் பண்ணி பாருங்கள், வீட்டுக்கும் விளக்கேற்றுறதுக்கும் யூஸ் பண்ணி பாருங்கள். அதே போல் கோவிலுக்குன்னு எண்ணெய், கோவிலுக்குன்னு ஒரு எண்ணெய் உண்டு, அதுதான் இழுப்ப எண்ணெய். இந்த இழுப்ப எண்ணெயில் மட்டும்தான் கோவிலில் தீபம் ஏற்றணும். இந்த இழுப்ப எண்ணெயை பற்றி நீங்கள் கமெண்டில் கேட்டிங்கன்னா அதுக்கான ஒரு பதிவு கண்டிப்பாக போடுறோம். அதனால் வீட்டில் நல்ல செல்வம் சேரணும் அப்படின்னா பெரும்பாலும் விளக்கெண்ணெயை வாங்கி விளக்கேற்றுங்க. வாயில் உங்களுக்கு குடலில் தொந்தரவோ வாய் நாற்றமோ இருந்ததுன்னா இந்த சொல்லாமணக்கு எண்ணெய்னு சொல்லக்கூடிய விளக்கெண்ணெயை வாங்கி பயன்படுத்துங்க அடிக்கடி உள்ளுக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு வாய் துர்நாற்றம் வராது, வார்த்தை சுத்தமாகும், குடலும் சுத்தமாகும், உங்கள் வாழ்க்கையும் சுத்தமாகும். இந்த பதிவில் விஷயம் இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுறதா நினச்சிங்கன்னா முதல்ல என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.